தெரிவிக்கிறார். யாரு? தளபதியார் அவர்களா? பாத்தியா, சேலம் எடப்பாடி அவர் முதல்வருடைய மாவட்டத்திலேயே அப்படி இல்லீகலா போயிருக்காங்க. தம்பி இளங்கோவன் 2013 நலச்சங்கம் கம்ப்ளைண்ட் பண்றாரு, உடனே கேளுன்னாரு. அப்ப கேளுன்னாரு, ஊடகத்துக்கு அறிக்கை கொடுத்தாரு. போன வாரம் கேஸ் வந்துச்சு, வாதாடுறாங்க. 2013 டிஆர்பி கொஞ்சம் தான் ஊழல் பண்ணிருக்கு அப்படின்னு யாரு வாதாடுறா? இந்த திமுக சர்க்கார் வாதாடுது. இதே தூத்துக்குடி இதெல்லாம் தெரியும்ல, தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடந்துச்சுல, அதுல அந்த துப்பாக்கி சூடு, ஏன்னா காவலர்கள் அவங்க சொல்ற உயரதிகாரிகள் சொல்றதுதான் செய்வாங்க, இதை வச்சு அரசியல் பண்ணாங்க. அப்ப அவர் என்ன சொன்னாரு? அவரை வந்து குற்றவாளியா சேர்க்கணும்னாங்க. கொலை குற்றவாளியா சேர்க்கணும் நீதிமன்றம் இன்னைக்கு சொல்லுது, கொலை குற்றவாளியா சேருன்னு. ஆனா அரசு இன்றைய திமுக சர்க்கார் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டா, கொலை குற்றவாளியா சேர்க்க கூடாது. என்னையா நேத்து ஒரு வாய் இன்னைக்கு ஒரு வாய் வேற வேற வாயா வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நாங்க எதையா நம்புறது? வாக்குறுதினா என்ன? கலைஞர் மாதிரி பேசி பழங்க, கலைஞர் மகனா இருங்க போதும். கலைஞருடைய வாரிசு, அவர் சொன்னதான் செய்வார். நீ சொல்லாதெல்லாம் செஞ்சுக்கிருக்க, பொல்லாதத்தான் செய்யற. இப்ப நாங்க எங்க கோரிக்கைய, இப்ப இவர் என்ன பண்றாரு, நம்ம ஒரு கோரிக்கை வைக்கிறோம், நாங்க சொன்னதை செய்வோம் சொன்னதை செய்வோம்ன்றாரு. சொன்னதுக்கு எதிராக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. 177 நிறைவேற்றணும் அப்படின்னா என்னன்னே தெரியல அவருக்கு. வாய் திறந்திருக்காரு, நமக்கு இல்ல, எந்த ஆசிரியருக்காவது வாய் திறந்திருக்கிறாரா முதல்வர்? வாயே திறக்கல, அவ்வளவு அமைதியா இருக்கு. அதான் பாவம்னு நம்ம மனமே இறங்க வேண்டியதா இருக்கு. ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளி தெரியும், கை கால்லாம் இது பண்ண முடியாது, அவங்களால பேச முடியாது, காது கேட்காது. இப்படி ஒருத்தன் ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளியா இருந்தா எப்படி இருக்கும்? நமக்காக எந்திரிச்சு நடக்க முடியாத, நமக்காக குரல் கொடுக்க முடியாத, நம்ம கத்துறதெல்லாம் கேட்காத அப்பேற்பட்டவர் தான் நமக்கு இப்படி வாச்சா என்ன செய்ய? யோசிச்சு பாருங்க நீங்களே. ஏன்னா நம்மளும் கத்திக்கிட்டா இருக்க, எல்லா தலைவரும் கத்திக்கிட்டா இருக்கு, நம்ம மட்டுமா? அக்கா எல்லா பேரும் குரல் கொடுக்குது, நீ என்ன குரல் கொடுத்த? ஆனா இன்னைக்கு எங்களுக்கு தீர்வு எப்ப தீர்வு கொடுப்பீங்க? இதை நோக்கித்தான் நம்மளுடைய பயணம். 177 அரசாணை 177 உடனடியாக, தேர்தல் அறிக்கை 177 உடனடியாக நிறைவேற்றணும். அரசாணை 149 ரத்து செய்து விட்டு புதிய அரசாணையை போட்டு, ஏற்கனவே தேர்ச்சி பெற்ற 2018க்கு முன்னாடி போட்டவங்கள 100 போஸ்ட் இருக்கா, உனக்கு காசு வாங்கி தான் போடணும்னு முடிவு பண்ணிட்டா போட்டு தொலை. 100 போஸ்ட்ல 50 போஸ்ட் அடுத்து வரவனுக்கு பரீட்சையை வை, மீதி 50 போஸ்ட் இருக்குல்ல, மீதி 50 போஸ்ட் இருக்குல்ல, அந்த 50 போஸ்ட் 2013 17 இருக்கவனுக்கு போடு. எந்த அளவுக்கு நாங்க வந்துட்டோம் பாரு, நாங்க எந்த அளவுக்கு வந்துட்டோம் பாரு. அதாவது பொறுத்து கொள்ளாங்க. எல்லா நியமனங்கள்லயும் இல்ல இருக்காங்க காவல் அதிகாரிகள், அவங்களுக்கு தெரியாதா எஸ்ஐக்கு எவ்வளவு கட்டணும்னு? எஸ்ஐ போஸ்டிங் எவ்வளவு கட்டணும் அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
லீவுண்ணே, என்னண்ணே வேணும்?
தெரியும். பிசிக்கு இவ்வளவு கட்டணும், இதுக்கு ரேஷன் கடைக்கா இவ்வளவு கட்டணும், கவுன்சிலரா இவ்வளவு கட்டணும், அதுக்கா இவ்வளவு கட்டு அப்படின்னா நீ எதுக்குப்பா தேர்வு வைக்கிற?
என்ன வேணும்?
டெண்டர் விட்டு போ. 10 லட்சம் இடைநிலை ஆசிரியர், 15 லட்சம், 15 லட்சத்தி 1, 15 லட்சம் அப்படின்னு டெண்டரை விடு. திறமை இருக்கிறவன் கட்டிட்டு போறேன்.
வெளியில இருக்க நாய்களாவது எங்களை வையாம இருக்கும்ல. ஒண்ணு நல்ல ஆம்பளை என்னை கட்டி எனக்கு கட்டு பையன் மொண்டாட்டு கப்ப அடியே எனக்கு பணம் கட்டு நான் வேலைக்கு போறேன், இல்ல பேசாம புருஷங்காரங்க போய் கட்டியா என்னடா போன சம்பளத்தை நீயே வாங்கிக்கடா சாமி. அப்ப இவங்க எம்பிட்டு அநியாயம் பண்ணா எங்கிட்டு வேலைக்கு போறது? அப்ப திறன்மிக்க ஆசிரியர்கள் என்ன பண்றது? இது தெரியாம பாடி பாடி பாடிண்டா அது படிக்க தெரியாதுன்னா, ஏழை நாங்களும் அந்த கடைசியில இருந்து இங்கிட்டு வந்துருவோம்டா. போய் படிச்சுட்டு வந்தோம்னா நாடு தாங்க அது. ஆனா அவனை எழுதி வச்ச வேண்டாம், ஆனா அவனை படிச்சுட்டா வந்தேன், ஆனா அவனான்னு எழுதினவன் ஆனா அவனா படிச்சுட்டா வந்தேன், அவன் தெரியாம தானே எழுதினான். அவங்களுக்கு வானத்தின் நீளத்தின் அகலத்தை வார்த்தைக்குள் வடைக்கின்ற சக்தி படைத்த வாத்தியார்கள் இந்த 2013 ஆசிரியர். வள்ளுவனுக்கே வகுப்படுப்போம். கற்று வந்து கற்றுத்தரக்கூடிய ஆசிரியர்கள் கண்ணீர் விட வைக்க கூடாது. சரியா? எனக்கு என்ன வேதனை, அவ்வளவு தூரம் போயிருக்கேன். என்ன ஏன் யாருக்கிட்டையும் யாரும் எம்பிட்டு பேர் இருக்கீங்களா? யாருக்காவது ஒரு ரூபா வாங்கியிருக்கா? யாராவது சொல்லுங்க, கை தூக்குங்க. ஒரு ரூபாய் அக்கௌண்ட்ல போட்டிருக்கீங்களா? ஒரு ரூபா வாங்கியிருக்கேன். எனக்கு என்னைக்கு வாங்க மாட்டேன். அப்புறம் ஏன் நான் நிக்கிறேன், ஏன் வர்றேன் அப்படின்னா, முதல்ல இந்த அக்கா எங்க சண்முகப்பிரியா அக்கா தெரியும், செயலாளர். சின்ன பிள்ளை என் மக தத்ரூண்டு இருந்துச்சு, ஒரு வயசு. எல்லா போராட்டத்துக்கும் போவேன் செங்கோட்டை வீட்டுக்குலாம். வெறும் ஆளா போவேன். நானும் என் பொண்டாட்டி வெறும் 500 ரூபா 300 ரூபா வச்சு போவோம். வீட்டுல திரும்பி வீட்டுக்கு இருந்து திரும்பி வரும்பொழுது கட்டப்பை நிறைய பிஸ்கட்டு, கள்ள முட்டாயி, அது இதுன்னு யாரு கொடுத்தானே தெரியாது. நம்ம மக்கள் பாசத்தின் வெளிப்பாடாக கொடுத்து எனக்கு அனுப்பிவிடுவாங்க. எப்ப நான் தான் கொடுக்கிறேன்னு சொல்லுன்னு யாரும் சொல்லல, நம்ம மக்கள் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு நம்ம மேல ஒரு பாசம் இருக்கும் பொழுது இந்த மக்களுக்கு செய்யறதுக்காக உயிரை கூட கொடுப்படா. செத்தாலும் என்னுடைய மரணம் கூட மரியாதையாக இருக்கும்டா இந்த மக்களுக்காக. கண்டிப்பா அது வந்தால் நான் தயாராக இருக்கிறேன். சரிங்களா? அதை நோக்கி தான் நாங்க பயணப்படுறோம். ஆனா இப்ப வந்துட்டு என்ன பண்ணுதுங்க, போன் அடிக்கிறாங்க. எங்க சார் வழி எங்க இருக்குன்னு தெரியும் கேட்டு போன் அடிக்கல. சார் களத்துலதான் நிக்கிறேன், வந்துட்டேன், நோட் பண்ணிக்கங்க சார். எங்க எழுதணும் சார்? இப்படியே போயிடவா? நான் எப்ப கிளம்பி நான் எங்க எந்த ஊர்ல இருக்க வேண்டியவனா எங்கடா கொண்டு வந்து விட்டுருக்கீங்க இந்த மாதிரி அவ்வளவு தூரம். இப்ப நீங்க இப்ப நானா கத்துனா யாரும் கேட்க போதில்ல, யாரும் கேட்க போறோம். இத்தனை பேருடைய பிரதிநிதிகளா கொண்டு போறோம். இத்தனை பேருடைய கண்ணீரை முத உள்வாங்கின ஆளா இருக்கணும். சொல்லக்கூடியதை நெற்றிக்கு நேரம் அடிக்கக்கூடிய ஒரு ஆளா இருக்கணும். தெளிவா பேசக்கூடிய ஒரு ஆளா இருக்கணும். நம்மளுடைய கோரிக்கை என்ன, நம்மளுடைய வேண்டுதல் என்ன, நம்மளுடைய குறைந்தபட்ச கோரிக்கை என்ன, என்ன சொல்றோம் அப்படின்னு வாயே திறக்காத இந்த ஊமைகள்லாம் ஆட்டி படைச்சு இன்னைக்கு வாய் திறக்க வச்சிருக்கோம்னா உங்களுடைய சக்தியால தானே தவிர இளங்கோவனா வடிவேல் சுந்தரோ கபிலனோ எல்லாம் கிடையாது. நாங்களா கத்திக்கிறது யாரு கேட்பா? வீட்டுல கூட கேட்க மாட்டாங்க, யாரா கேட்பாங்களா? ஆனா அரசு அடிபணிஞ்சு இப்ப வந்திருக்கு அப்படின்னு கேட்டா இதை விட்டுறாதீங்க மக்களே, விட்டுறாதீங்க. நம்ம உரிமையை போராடிதான். இப்ப 40,000 பேர், நம்ம 4,000 பேர் தான் வந்திருக்கோம், 2,000 பேர் தான். அதை பத்தி கவலையே படாதீங்க. களத்தில் வந்தவர்களுக்கு நிச்சயமாக காயப்படாத அளவுக்கு பணிபடிக்கக்கூடிய வேலையை மட்டும்தான் இங்க நம்மளுடைய சங்கம் எடுக்கும்.
ஐயா, போராட்டம் வரல வரல அதை பத்தி இல்ல. அவன் அவனுடைய சவப்பட்டிக்கு அவனே ஆணி அடைச்சுக்கிறான். அவன் போயிட்டு போறான். எப்ப ஏங்க 30 கோடி முகமுடையாள் பாரதி அன்னைக்கு எத்தனை பேர் நாட்டுக்கா பண்ண 30 கோடி பேருமா போறான்னா 30 கோடி பேர் இறங்கி இருந்தான்னு வச்சுக்கோங்க, வெள்ளக்காரன் பறக்க விட்டுருக்கலாம். 3000 பேர் தான் போறான் சுதந்திர போராட்டத்தி ஐயா. அப்ப 40,000 பேர் இருக்கோம்னா இந்த 2000 பேர் போராடுறோம். அதான் அந்த சுதந்திர போராட்டிக்கு கொடுத்த அந்த மரியாதை, அந்த கண்ணியம் நமக்கு கிடைக்கும். ஏன்னா ஏறி மிதிச்சுட்டு போற மாதிரி வேலையெல்லாம் இனி நடக்காது. காயப்பட்டவர்களை இனி மேற்கொண்டு காயப்படுத்த ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். நம்ம களத்துல வந்த ஆட்களுக்கு நிச்சயமாக நீங்க உடன்பட்டு கொடுத்திருக்கீங்க.
வெளிய இருக்கியா?
உங்களை கட்டாயப்படுத்தி யாரும் எழுதி வாங்கணுமா?